அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு இயல் ஒன்று விரிவானம் சொலவடைகள் பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். சொலவடைகள் அப்படின்னா என்னன்னா, சிறு சிறு தொடர்களாக இன்னைக்கு வரைக்கும் வட்டார வழக்குல பேசிக்கிட்டு தான் வராங்க. இது பேச்சு மொழியோடைய அழகியலையும் பண்பாட்டு கூறியும் நமக்கு அழகா தொகுத்து வழங்குது. இதுல நிறைய பொருள் செறிவு நிரம்ப இருக்கு. இந்த சொலவடைகளை நாட்டுப்புற மக்கள் தங்களுடைய பேச்சுல இயல்பாவே இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு வராங்க. இவ்வாறு பயன்படுத்துவது நம்முடைய தமிழ் மொழியுடைய தொன்மை வாய்ந்த மொழிகளுக்கே உரிய தனிச்சிறப்பாகவும் அமைகிறது. குறிப்பாக நம்முடைய தமிழ் மொழிக்கு அமைகிறது. இப்போ இந்த பாடத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சொலவடைகளோடு கூடிய நாட்டுப்புற கதையை தான் நாம இன்னைக்கு பொம்மலாட்டமாக நம்ம பார்க்க போறோம். இதுல கதை சொல்லி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் வருது. இந்த கதையை சொல்றது நானாவே நினைச்சுக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு இந்த கதையை சொல்ல போறேன். பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, நாம இன்னைக்கு ஆளுக்கு ஒரு வேலை அப்படின்ற பொம்மலாட்ட கதையை தான் பார்க்க போறோம். இப்போ இந்த பாடத்துல ஒரு பையன் வரான் பாரு, குட்டி பையன் வரான் பாத்தீங்களா? இவன் தான் நம்முடைய கதாநாயகன், இவன் தான் ஹீரோ. இவன் என்ன பண்ணுவானா, ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு போகாம ஊரை சுத்திக்கிட்டே இருப்பான். அவங்க அம்மா எவ்வளவோ சொல்லியும் கேட்கவே இல்லை. அம்மா ஒரு சொலவடை சொல்றாங்க, என்ன தெரியுமா? புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாத்துக்கு மருந்து போட முடியுமா? அவனோட புடிவாத்தை யாராலும் மாத்த முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாள் அப்பா பையனை கூப்பிடுறாரு. அப்ப அப்பா என்ன சொல்றாருன்னு கேட்கலாமா? அணை உடைஞ்சு போன வெள்ளம் அழுதாலும் வராது அப்படிங்கிறாரு. இப்ப நீ சரியா படிக்கலன்னா வாழ்க்கையில முன்னேற முடியாது, ஒழுங்கா பள்ளிக்கூடம் போய் படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு திட்டுறாரு. அதுக்கு அந்த பையன் என்ன தெரியுமா சொன்னா, படிக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காதுப்பா அப்படிங்கிறான். இதை பார்க்கும்போது நமக்கு எப்படி தோணுது? விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் ஜென்ம பகை அப்படிங்கிறாங்கல்ல, அது மாதிரி இந்த பையன்கிட்ட போராடித்தான் இவனை படிக்க வைக்கணும் போல. எறும்பு ஊற கல்லும் தேயும் அப்படிங்கிறாங்கல்ல, அது மாதிரி இவனை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும்னு நினைக்கிறாரு அவங்க அப்பா. பொறுமையா அறிவுரை எல்லாம் சொல்றாரு. ஆனா அந்த பையன் கேட்கவே இல்லை. போப்பா, பள்ளிக்கூடம் போற வேலையெல்லாம் எனக்கெல்லாம் ஒத்து வராது அப்படிங்கிறான். அப்பாவுக்கு கோபம் வருது. சத்தம் போடுறாரு. சத்தத்தை கேட்டு அம்மா வெளியில வராங்க. அம்மா கெஞ்சி கெஞ்சி கேக்குறாங்க, ராசா உழைக்கிற மாடுதான் ஊருக்குள்ள விலை போகும்பா, நீ நல்லா படிக்கலன்னா ஊருக்குள்ள யாரும் மதிக்க மாட்டாங்க, அதனால நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படி ராசா அப்படிங்கிறாங்க.
அடமழை விட்டாலும் செடி மழை விழாது அப்படின்னு ஒரு சொலவடை இருக்கு. அது மாதிரி அப்பாவே விட்டாலும் அம்மா விட மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த பையன் என்ன பண்றான், பள்ளிக்கூடத்துக்கு போறான். அவனுக்கு படிக்கவே பிடிக்கல. நினைச்சதான் கழுத எடுத்ததான் ஓட்டம்ங்கிற மாதிரி பள்ளிக்கூடத்தை விட்டு ஓட்டம் பிடிக்கிறான் அந்த பையன். விளையாட யாராச்சும் கிடைப்பாங்களான்னு பாக்குறான். அங்க ஒரு எறும்பு ஒண்ணு நின்னுகிட்டு இருக்கு. எறும்பே எறும்பே, என் கூட விளையாட வரியா அப்படின்னு கேக்குறான். போப்போ, உனக்குதான் வேலை இல்ல, குடலு கூழு கழுவுதான் கொண்ட பூவு கழுவுதான் அப்படின்னு ஒரு சொல்ல விட எறும்பு சொல்லுது. எனக்கு நிறைய வேலை கிடக்கு, நான் என் குழந்தைங்களுக்கு தீனி கொடுக்கணும், அரிசி நொய்யெல்லாம் சேகரிக்கணும், சொப்பனத்துல கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா, நான் கிளம்புறேன், நீ அதோ பறக்குதே அந்த தேனி கூட போய் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு எறும்பு போயிடுது. இப்ப இந்த பையன் எங்க போறான்? தேனி கிட்ட போறான். தேனி தேனி, நீ என் கூட விளையாட வரியா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அந்த தேனி என்ன சொல்லுது, நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம் பூச்சி படம் எடுக்கலாமா, உனக்கு தான் வேலை இல்ல, ஆயிரம் கல நெல்லுக்கு ஒரு அந்த பூச்சி போதும்பாங்க, உன்ன போல ஒரு ஆள் இருந்தா எங்க கூட்டமே கெட்டு போயிடும்ல, எனக்கு தேன் எடுக்கிற வேலையெல்லாம் இருக்கு, போ போ அப்படிங்குது. அதுக்கு அந்த பையன் என்ன சொன்னானா, உங்க கூட்டத்துலதான் ஆயிரம் தேனி இருக்கே, நீ ஒரு ஆளு தேன் எடுக்கலன்னா என்ன குறைஞ்சா போயிடும் அப்படிங்கிறான். அதுக்கு அந்த தேனி சொல்லுது, ஆள் கூடுனா பாம்பு சாகுமா, கைய ஊனித்தான் கரணம் போட முடியும் அப்படிங்குது. பூவெல்லாம் குறுகி மூடுறதுக்குள்ள நான் தேன் எடுக்க போகணும், ஏன்னா பூ குறுகிருச்சுன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற தேனை என்னால எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுது. தேனியும் போயிடுது. பையன் கொஞ்ச தூரம் நடக்கிறான். ஒரு வீட்டு வாசல்ல பொதி மாடு ஒண்ணு நின்னுகிட்டு இருக்கு. மாடே மாடே, சும்மா தானே இருக்க, என் கூட விளையாட வரியா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு மாடு சொல்லுச்சு, என்னது சும்மா இருக்கேனா, காவடி பாரம் சுமக்கிறவனுக்கு தான் தெரியும், இப்போ உனக்கு தான் வேலை இல்ல, இருப்பவனுக்கு புளி ஏப்போம், இல்லாதவனுக்கு பசி ஏப்போம். நான் என் முதலாளிக்கு உப்பு முட்டை புளி முட்டை எல்லாம் சுமக்கணும், நான் வரலப்பா, நீ அதோ அந்த ஆமை கிட்ட போய் விளையாடு போ அப்படிங்குது. பையன் குடுகுடுன்னு ஓடுறான். ஆமையே ஆமையே, நாலு வீட்டுல கல்யாணமா நாய்க்கு அங்க எங்கேயும் ஓட்டமாங்கிற மாதிரி இல்ல இருக்கு, இப்படி எங்க வேகமா போய்கிட்டு இருக்கிற, என் கூட விளையாட வரியா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு ஆமை சொல்லுது, என்னை விட வேகமா ஓடுற முயலோட போட்டி வச்சிருக்கேன், அவ பொழுது போக்குவதிலும் தவ பொழுது நல்லதும்பாங்க, நான் கொஞ்ச நேரம் கூட வீணாக்காம நடந்தே ஆகணும், நீ போப்பா அப்படிங்குது. அதுக்கு அந்த பையன் சொல்றான், பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா? நீ ஓடி ஓடி பார்த்தாலும் முயலை முந்த முடியுமா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அந்த ஆமை சொல்லுது, அதிர அடிச்சா உதிர விளையும், அது மாதிரி முயற்சி செஞ்சா எல்லாம் முடியும். நீ வேணும்னா அதோ அங்க படுத்திருக்கிற முயல் கூட போய் விளையாடு போ அப்படிங்குது. பையன் கொஞ்ச தூரத்துல அப்படியே படுத்திருக்கிற முயல் கிட்ட போறான். முயலே முயலே, ஹம் குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலாங்கிற மாதிரி கவலையே இல்லாம படுத்திருக்கியே, வா விளையாடலாம் என் கூட அப்படிங்குது. முயல் பார்த்துட்டு ஒண்ணு சொல்லுச்சு. என்னன்னா, அகழியில விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம்னு சொல்ற மாதிரி நிழல்ல படுத்து தூங்குனதுனால தான் போன தடவை ஆமை கிட்ட தோத்து போயிட்டேன். இந்த தடவையாச்சும் நான் முந்தி ஆகணும், அதனால நான் வேகமா ஓடணும். நீ வேணும்னா அதோ அங்க இருக்கிற குட்டிச்சோறு கூட போய் விளையாடு போ அப்படிங்குது. அந்த பையன் கார்த்திகை மாசம் பெறைய கண்ட மாதிரி விளையாட ஆளு கிடைச்சிச்சுன்னு நினைச்சு அந்த குட்டி சுவரு மேல ஏறி குதிச்சு குதிச்சு விளையாடுறான். அது ரொம்ப பழைய சுவரு, மலையில வேற நல்லா ஊறி இருக்கு. இவன் ஏறி குதிச்சதும் பொல பொலன்னு இடிஞ்சு விழுது. அதுல இருந்த பூச்சி எறும்பு வண்டெல்லாம் வெளியில வருது. அப்ப எறும்பு சொல்லுது, அடப்பாவி, நாங்களே அதை விட்டாலும் கதி இல்ல, அப்பால போனாலும் விதி இல்லைங்கிற நினைச்சு தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாம இருக்கோம். உனக்கு தான் வேலை இல்லைன்னா நாங்க பாடுபட்டு சேர்த்து வச்ச பொருள் எல்லாம் இப்படி போட்டு உடைச்சிட்டியே அப்படின்னு சொல்லுது. எறும்பு பூச்சியெல்லாம் கோபத்தோட அவன் கையில கால்ல ஏறி நறுக்கு நறுக்குன்னு கடிக்குதுங்க. அள்ளுறவன் பக்கத்துல இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்துல இருக்க கூடாதுன்னு அந்த பையன் வழி பொறுக்க முடியாம கத்திக்கிட்டு ஓடுறான். அமாவாசை இருட்டுல பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதாங்கிற மாதிரி காட்டுலயும் மேட்டுலயும் ஏறி விழுந்து வீட்டுக்கு போய் சேர்றான். ஊரு உலகத்துல எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பாக்குறாங்க. ஈ எறும்பு கூட சும்மா இல்லாம வேலை செய்யுதுக. எனக்கு இப்பதான் புத்தி வந்தது. என்னோட வேலை படிக்கிறதுங்கிறது எனக்கு இப்பதான் புரிஞ்சிச்சு. இனிமே நானும் சும்மா இருக்காம ஒழுங்கா பள்ளிக்கூடம் போய் படிப்பேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு பிறகு என்னாச்சு? அதுக்கப்புறம் அந்த பையன் நல்லா படிக்க தொடங்குறான். ஆளுக்கு ஒரு வேலைன்னு எல்லாருக்கும் புரிய.